இறால் எவ்வளோ கிடக்குது பாரு. எப்பா அந்த ஷாட்டே மூடு மூடு மூடு. மீனை விட இந்த இறாலோட வாசனை கம்ம கம்மன்னு வருது. இது வந்து ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, மார்க்கெட்டில் போய் வாங்கி வந்தோம் வந்து. Welcome to MSK blogs. இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷலாக என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா,
மீன் மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்து அதை தோசைக்கல்ல போட்டு பொரித்து சாப்பிட்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க.
okay bye. Finally fish market reach. Sivakami என்ன மீன் வாங்க போகிறேன்? இறால் எவ்வளோ கிடக்குது பாரு. எப்பா சிவகாமி எவ்வளோ இறால்? அரை கிலோ.
200.
ஃபைனலி பாறை மீனும் இறாலும் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு மீனையும் இறாலையும் கழுவிட்டு பொரிக்க வேண்டியது தான். அப்படியே இது கவரில் அப்படியே கொட்டு, கவுத்து கொட்டு, ரெண்டு ரெண்டாக போடாதம்மா, எல்லாம் ஒன்றா கொட்டு. ஓகே. இறால் அரி அழகாக எடுத்துக்காம. இந்த மாதிரி இறாலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடல் பகுதி மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் குடல் இருக்கும். அது வந்து கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மையை கொடுக்கும். அது எடுக்க வேணாம், அப்படியே சமைக்கலான்னு தான் சொன்னாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே சமைங்க, பிடிக்கலன்னா நீங்களும் அது மாதிரி குடலை எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க.
மீன் பொரிக்கிறதுக்காக மீனுக்கு தேவையான மசாலாலாம் சேர்க்க போகிறோம். என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். மீன் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த மசாலா கொஞ்சமாக தான் இருக்கு. எல்லாத்தையும் கொட்டிடுவேன். இறால் கொஞ்சம் வைக்கவா?
மொத்தத்தையும் கொட்டு 100 பாக்கெட் இருக்குல்ல, பார்த்துக்கலாம். அழகான மனைவி அதுக்கேற்ற துணைவி. ஆமாம், அடுத்த டைலாக் என்னது?
பாட்டா?
ஆ,
அழகான மனைவி அன்பான துணைவி.
ஓஹோ, எனக்கு இன்னும் அமையவில்லையே.
நமக்கெல்லாம் தண்ணி இல்லாத காட்டில் கொண்டு போய் கூட்டிட்டு வர்ற பொண்ணாக தான் வேணும்.
நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் போடு போடு போடு.
அப்படியே பார்க்க சொல்ல
வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஒரே ஒரு ஸ்பூன் போதும்.
துணி அதில் போட்டு நல்லா வயிற்று எண்ணெயில் போட்டு போச்சு, நீயே தோலில் போட்டுக்கோ.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
தண்ணி வேணுமா?
எல்லா வேலையும் நாங்களே செய்யறது இல்லை, இவங்க செஞ்சாங்கன்னு இவர் பெருமையாக சொல்லிக்க வேண்டியது. தண்ணி எடுக்கணும், மீன் கழிச்சது நான் தான், அது மசாலா வாங்கி வந்தது நான் தான், எல்லாம் நாங்களே செஞ்சிடறோம். நீங்கள் வந்து சும்மா சாப்பிட்டு மட்டும் போங்களேன்.
இப்போ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ செஞ்சுட்டு.
ம்,
ஆனா அவன சொல்லிருங்கன்னு சொல்லு. டைலாக் கலர் பாரு எப்படி இருக்கு.
கலர் பவுடர் ஆட்
பைத்தியம் அந்த மசாலா
இன்னும் போகிற போக்கில் பைத்தியன்ற போதும். உப்பு இவ்வளோ போதுமா?
கையில் பாதி போடு. அதில்
போதுமா?
போதும் போதும்.
இவ்வளோ மீனுக்கு இந்த ரவை மசாலா போதுமா?
இறாலுக்கு தனி, மீனுக்கு தனி. நான் வந்து மீனுக்கு மசாலா
மீன்லாம் எடுத்து போட்டுக்குவோம்.
பேசுமா. மீன்லாம் எடுத்து போட்டு மசாலா நல்லா
மீன் எடுத்து அந்த மசாலாவை போட்டு மேரினேட் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எவ்வளோ நேரம் வரணும்? ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு நாள் போதுமா? மீன் மண்டெல்லாம் போட்டுக்கிறியா வேணாவா?
போடு, எல்லாத்தையுமே போடு. நம்மளுக்கு தனியாக குழம்பா வைக்க போகிறோம்.
வா வாவ். ஆனால் மசாலா தான் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
இன்னும் அடியில் இருக்குங்க பாரு, கலர் கிண்ட கிண்டதான் தெரியும்.
பத்துமா? பத்து.
அதை தெரியுது இல்லைங்க பாரு. இதை விட மீனுக்குன்னா எவ்வளோ மசாலா கடையிலே இவ்வளோதான் போடுவாங்க.
ம் ம்
பாரு கலரே நல்லா இருக்கு. இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறி அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாலாம் இறங்கி
ஓகே, நான் சொல்கிற மாதிரி இறால் போடு. முதல்ல இறால் எடுத்து அந்த குண்டாலாம் போடு.
இது நிறைய இந்த மாதிரி கொஞ்சமாக தான் இருக்கு.
மொத்தம் தோல் வேஸ்ட்டாக போச்சு. போட்டியா? அடுத்து அந்த ஃபிஷ் மசாலா எடுத்து கொட்டு. அதான் எடுத்து போடு.
இதுக்கே இது அதிகமாக தான் இருக்கு.
போதும் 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 போதும். அப்படியே லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடு. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக போடு. போதும் போதும் போதும். அரிசி மாவு லைட்டாக போடு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். நீ பண்ண அதிகமாக போட விட்றாத.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப மாவாக இருக்கும் அப்புறம் மொறு மொறுன்னு வேணாவா? இந்தா அது மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போடு. அதான் காரம் சுருக்குன்னு அரைக்கும் பவுடர்.
ஆச்சி
லைட்டாக காரத்துக்காக இன்னும் கொஞ்சம் லைட்டாக போடு. ஆச்சி கபாப் மசாலா. இது லைட்டாக போடு.
இதெல்லாம் ஏன் போறேன்னா இறால் சில்லி
இதெல்லாம் சும்மா லைட்டாக டேஸ்ட்டு வருமா இல்லையான்னு பார்க்கறதுக்காக, அதாவது எக்ஸ்பெரிமெண்ட். முதல்ல இப்போ ட்ரை பண்ணி பார்க்குறேன். இத்தனை மசாலா போட்டு நல்லா வருதாலே போதும். பேசினா போட்டால் பிறவா கொஞ்சம் பிசைஞ்சு விடு.
கொஞ்சம் தான் போட்டேன்.
அப்படியே உன் பொண்ணான கையால் அந்த முட்டையை உடச்சி ஊற்று பார்ப்போம். கொடு குடிச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை போதும். எப்படி ஒரு மாதிரி கொய்யா கொய்யான்னு இருக்கா? அடா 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 அடா, பார்க்கும்போதே தலை தலைன்னு இருக்கு போகிறேன்.
ஐயோ,
பசி பசி.
மசாலா கெட்டியா பிடிச்சிருக்கும். நீ முட்டையை ஊற்றி என்ன பண்ணுதே பாரு.
ஒரு வேளை அரை முட்டை ஊற்றிருக்கணுமே என்னவோ, ஒரு முட்டை ஊற்றிட்டோம். முட்டை யாரும் ஊற்றி ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா ஒரு மாதிரி வய வயன்னு ஆயிடுச்சு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். மொதல் மொதல் எப்படி வரும்னு தெரியாது. ரிசல்ட்டு ஃபைனலாக பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அவுட்புட்டு நல்லா வரும்னு நினைக்கிறேன். இது கிடச்சா தோசைச்சட்டியில் போட்டு அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே,
சொல் பேச்சாவது கேட்கணும். சொல் பேச்சு இல்லை, சுய புத்தியும் இல்லை.
டைலாக்கே மாற்றி சொல்லுது பாரு மூதேவி. ஒன்று சொல் புத்தியாவது இருக்கணும், இல்லை சுய புத்தியாவது இருக்கணும். ஒரு டைலாக் கூட ஒழுங்கா பேச இல்லை. வந்துட்டேன்.
நான் கரெக்டாக தானே சொன்னேன். அதான் என்ன சொல்ல, சுய புத்தி.
சொல் புத்தியாவது இருக்கணும், இல்லை சுய புத்தியாவது இருக்கணும். அந்த டைலாக் சொல்றதுக்கு நீ மாற்றி சொல்லிட்ட.
அதான். ஏய் ஆன் பண்ணி பாரு.
நான் எடிட் பண்ணி போடுறேன், அப்போ பார்த்துக்கலாம் போ.
ஏய் இரு இரு, பேச்சாவது கேட்கணும், இல்லை சுய புத்தியாவது இருக்கணும். கரெக்டாக தான் சொன்னேன்.
சொன்னேன்.
வீடியோல இப்ப பாரு, பேச்சாவது கேட்கணும் இல்லை சுய.
நாடா இது ஒரு அரை லூசுங்க, அப்படி தான் பேசி கிடக்கும். வாங்க நான் போ, 1 hour கழிச்சு வரேன்.
1 hour later.
மீனும் இறாலும் ஊற வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆஹா, அது எண்ணெயில் பொரிக்கும் போதே ஒரு வாசனை வருது பாரு. எப்படி சூப்பராக இருக்குல்ல? நான் வேற இறால்ல முட்டையை போட்டிருக்கேன், அது எப்படி இருக்குன்னு வேற தெரியல.
இது இல்லை, இது
பாத்துரு பாத்துரு பாத்துருப்பு. அதான் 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 அந்த எண்ணெய் அப்படியே கொதிக்கிறது மேலே போகுது பார்த்தியா? அப்படி போடு. மூடு மூடு மூடு. பாடா, சூப்பராக இருக்குது. மீனுக்கு மசாலா தடவும் போது வேணால் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா மசாலா கரெக்டாக இருக்குது. பார்க்க அந்த கலரு, அந்த வாசனை எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்து என்னுடைய ப்ரிப்ரேஷன் இறால். இதை பொரிச்சு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி வருதுன்னு. ஓ மீனா இல்லை என்னுடைய இறாலான்னு பார்த்துருவோம் இன்றைக்கி. சிம்மில் சிம்மில்.
ஒரே ஒரு வரும்.
இறாலுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் எண்ணெயில் இந்த மாதிரி தோசைக்கல்லில் வேக விட்டிங்கன்னா லப்பர் மாரி ஆகிடும், கடிக்க முடியாது, வாய் வலி எடுத்துக்கும். லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் 2.5 நிமிஷம் விட்டாலே போதும், அது நல்லா வெந்துடும்.
மூடி போட்டு மூடி வச்சுட்டேன்.
சவுண்டாக சொல்லு, மைக் இல்லை.
மூடி போட்டு மூடி வச்சுட்டேன்.
Open the door. பாடா, ஆய் பறக்க பறக்க. ஏன் ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கிறேன்? இதை திருப்பிடுமா? ஆரஞ்சு கலர் அப்படியே முருகு முருகு அப்படியே வேவுது பாருங்க, சூப்பரா. ஆஹா, மீனை விட இந்த இறாலோட வாசனை கம கமன்னு வருது.
ஃபோன் பண்ணு.
யாருமா? வா, அப்படியே பாடா, பார்க்கறதுக்கு எது சிக்கன் சில்லி மாதிரியே இருக்குது பார்த்தியா?
எப்பயுமே நம்ம இந்த அண்ணன் கடைக்கு தான் வருவோம். பிரியாணி எப்பயுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பிரியாணி வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா வீட்டில் சாப்பாடு ஆக்கலைல்ல. ஒரு அரை கிலோ பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். சரி சாப்பிடு. நம்ம அண்ணன் கடையில் வாங்கின பிரியாணி, முட்டை, கறி, மீன், இறால். இன்னைக்கு ஒரு புடி வசமாக பிடிக்கிறோம், ருசியாக சாப்பிட்றோம், நிம்மதியாக தூங்குறோம். அடுத்தது மீன் எடுத்து வை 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 வை. மொத்தமாக எனக்கு தான் மீன், பிரியாணி, முட்டை, சிக்கன், இறால். இன்னைக்கு ஒரு புடி தான். ஓகே, நம்ம வேட்டையை ஆரம்பிக்கலாம். சாம்பார் எடு, சாம்பார் எடு. ஆஹா, மீன் பீஸு, சிக்கன், அது கூட ஒரு முட்டை, கை நிறைய புறான், எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறோம். முதல்ல வெறும் பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்பவுமே நார்மலாக எப்படி சாப்பிடணும் அப்படி தான் இருக்குது. ஒரு இறால், கொஞ்சமாக மீன் பீஸ் வச்சு சாப்பிடலாம். அப்படியே இறால் வந்து ஒரு மாதிரி புளிப்பு தன்மையாகவும் இருக்குது, லைட்டாக இனிப்பாக இருக்குது. அப்படியே ஒரே ஒரு இறாலை எடுத்து, அது முட்டை துண்ணது கூட உங்களுக்கு காமிக்கல. அப்படியே இப்படி எடுத்தோம்னா அந்த முட்டையோடு சேர்ந்து அழகாக ஒரு வாய் வச்சோம்னா, ஆஹா,
ரொம்ப போதாது.
சிக்கன், ஃபிஷ், இறால் கொஞ்சம், சிக்கன் கொஞ்சம், முட்டை கொஞ்சம், அது பிரியாணி சால்னாவோட ஒரு வாய் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து ஒரு வாய் வச்சோம்னா பங்கம்.
உனக்கு எப்படி இருக்குது மீன் இறால்? மீன் இறால் எப்படி இருக்குது சொல்லு பாப்பா.
எனக்கு எங்கே கொடுத்த? நீ எதான் நல்லா வச்சு திங்கிற.
இதெல்லாம் ஏங்க உங்கள் சித்தப்பா வீட்டுக்கு பெரியப்பா வீட்டுக்கு போதேன்னா துண்ண வேண்டியதானே. இறால் எப்படி வந்திருக்கு, மீன் டேஸ்ட் எப்படி இருக்குது, கேமராவை பார்த்து பேசு. அந்த பக்கம்
எல்லாம் நல்லா இருக்கு.
மீன் எப்படி வந்திருக்குன்னா அப்படியே சும்மா பஞ்சு மாதிரி. இது வந்து ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, மார்க்கெட்டில் போய் வாங்கி வந்தோம். வந்து இறால் பாருங்கள், சும்மா லேசாக அமுக்குனாலே போதும். அப்படியே உள்ளே பாருங்க, அப்படியே ஒயிட்டாக எப்படி
மீன் உப்பு கரெக்டாக இருக்கா?
எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்படியே எடுத்து ஒரு பைட்டை விட்டோம்னா நாக்கு சும்மா நாட்டியமாடும் பங்கம். எல்லாத்தையும் அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்ப்போம். Okay, bye. Okay friends, இலையை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக காலி, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம்னா நிம்மதியாக தூங்கி ஒரு 6 மணிக்கு ஏஞ்சி குளிச்சோம்னா எல்லாம் சரியாக போயிடும். நீ என்ன சொல்ல விரும்புறியா?
தூங்கணும் நல்லா.
ஓகே மக்களை, இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். ஒரு 100 பேருக்கு அது அட்லீஸ்ட் ஷேர் ஆகிற மாதிரி பாருங்கள். ஓகே, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். ஓகே, பாய். நான் உங்கள் MSK Galata மணி.